ஹாய், ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது SBO, அதாவது ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன். இது ஒரு பார்ட் டைம் ஜாப். இதில் ஆண்ட்ராய்டு மொபைல் மட்டும் இருந்தால் போதும். Facebook, Instagram, share சாட்டு இதெல்லாம் யூஸ் பண்ண தெரிஞ்சால் போதும். இதில் போஸ்ட் வெளியிட்டு எப்படி நம்மளால் பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லித்தராங்க. இது ஒரு பார்ட் டைம் ஜாப்பு. இது ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்டுக்கு ஏற்ற பார்ட் டைம் ஜாப்பு இது. இதுக்கு வேறு எந்த முதலீடும் தேவை கிடையாது. தன்னோட உழைப்புனால் முன்னேற முடியும். இதில் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. பங்கு பெற்று பயன்பெறுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு
காயை பறித்து
பரங்கிக்காய பறிச்சு
பட்டையெல்லாம் சீவி
பட்டையெல்லாம் சீவி
பொடி பொடியாய் நறுக்கி
பொடி பொடியா நறுக்கி
பச்சை மிளகாய் போட்டு
பச்சை மிளகாய் போட்டு
எண்ணெய் விட்டு தாளித்து
எண்ணெய் விட்டு தாளித்து
இளஞ்சூட்டில் வதக்கி
இதை ஜூட்டி வதக்கி
வெந்த பின்னால் இறக்கி
வெந்த புனா இறக்கி
இன்பமாய் புசிப்போம். தோசை அம்மா தோசை,
தோசை அம்மா தோசை,
அம்மா சுட்ட தோசை,
அம்மா சுட்ட தோசை,
அரிசி மாவு உளுந்து மாவு அரைச்சி சுட்ட தோசை,
அரிசி மாவு உளுந்து அரைச்சு சுட்ட தோசை,
அப்பாவுக்கு 4,
அப்பாவுக்கு 4,
அம்மாவுக்கு 3,
அம்மாவுக்கு 3,
அண்ணனுக்கு 2,
அண்ணனுக்கு 2,
பாப்பாவுக்கு 1,
பாப்பாவுக்கு 1,
ஆக மொத்தம் 10.
ஆக மொத்தம் 10.
தோகை விரித்து விரித்து
போகி விரித்து விரித்து
மயிலொன்று ஆடுது,
மயில் உருண்டை ஓடுது,
ஆடு முயலை பார்த்து
ஆடு மயிலை பார்த்து
கூவும் குயிலை பார்த்து
கூடு குயிலை பார்த்து
பாடு.
வந்தது தலையாட்டு.
ஆட்டு. காய் காய் அவரைக்காய்,
காய் காய் அவரைக்காய்,
குண்டு குண்டு கத்திரிக்காய்,
குண்டு குண்டு கத்திரிக்காய்,
உருண்டையான சுண்டைக்காய்,
உருண்டையோடு சுண்டிக்காய்,
நீளமான முருங்கைக்காய்,
நீளமான முருங்கைக்காய்,
நீண்டு தொங்கும் புடலங்காய்,
நீல தொங்க போடலங்காய்,
பட்டை போட்ட வெண்டைக்காய்,
பட்டை போட்ட வெண்டைக்காய்,
பச்சை நிற பாகற்காய்,
பச்சை நிற பாவக்காய்,
குச்சி போன்ற கொத்தரங்காய்,
குச்சி போட்ட கொத்தரங்காய்,
பார்க்க எல்லாரும் வாருக,
பாக்கு எல்லாரும் போடுங்க,
பசியார உண்டு மகிழுங்க.
பாத்தியா உண்டு மயிலுங்க.
Teddy bear, teddy bear, turn around. Teddy bear, teddy bear, touch the ground. Teddy bear, teddy bear, polish shoe. Teddy bear, teddy bear, off to school.